கோவிந்தா, கோவிந்தா. சித்தபால் ஆதரிய சிவகுருவே நமச்சிவாயம்.
திருவேற்காட்டில் வாழ்பவளே நடனமாடிவா. வேற்காட்டில் வாழ்பவளே நடனமாடிவா. அம்மா கருமாரி தாயவளே நடனமாடிவா. மேல்மலையனூரில் வாழ்பவளே நடனமாடிவா. மேல்மலையனூரில் அமர்ந்தவளே நடனமாடிவா. அம்மா மல்லாந்த பாறை மேல நடனமாடிவா.
கோவிந்தா, கோவிந்தா. எத்தாய செய்து வந்தேன். அம்மா மலராய் ஒரு மலர் எடுத்து மாலை ஒண்ணு எத்தாய செய்து வந்தேன்.
மலராக மாறக்கூடாதா என் அம்மாவே, மார்பினிலே சூடக்கூடாதா? சின்ன சின்ன மலராக வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா என் அம்மாவே, மார்பினிலே சூடக்கூடாதா? ஓடைக்கர மண் எடுத்து உன்னுருவம் செய்து வச்சு ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்து அம்மாவே, முத்து மாரி அம்மாவே. அம்மா கல்லோ எத்தாயே கச்சிலையோ கலியுகத்தில் என்னம்மா தெய்வமானா. அம்மா கல்லோ எத்தாயே கச்சிலையோ கலியுகத்தில் என்னம்மா தெய்வமானா. கல்லாக மாறக்கூடாதா என்னம்மாவே, கருவறையில் இருக்கக்கூடாதா? சின்ன சின்ன கல்லாக வண்ண வண்ண கல்லாக மாறக்கூடாதா என்னம்மாவே, கருவறையில் இருக்கக்கூடாதா? ஓலைக்கர மண் எடுத்து உன்னுருவம் செய்து வச்சே ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்து அம்மாவியே, மாரி அம்மாவி.
தாயே, நீங்கள் கேட்டபடி பலியை கொடுத்து விட்டேன்.
நான் கேட்டவன் கொடுத்து விட்டாய்.
உண்மைதான்.
பிறகு உனக்கு என்ன வர வேண்டும்?
எனக்கோ வரம் வேண்டும். 3 வரம். சாகா வரம், போக செல்வம் என்று சொல்லக்கூடிய மூன்று மந்திரம் வேண்டும். இந்த பாராய பூமியில் என்னை வெல்லவோ கொல்லவோ எவரும் இருக்கக்கூடாது அன்னையே.
அதே வட்டம் உன்னுடைய வரம் வேண்டுமானால் நான் சொல்வதை முதலில் நீ கேள்.
அப்படியா
10 மணிமுடி தரித்த மன்னர்களை எனக்கு நீ பலியாக கொடுத்தால்
அன்னையே? 100 மணிமுடி தரித்த அரச காளையை தங்களுக்கு பலியிட வேண்டும். அவ்வளவுதானே.
உண்மைதான்.
தற்போதே புறப்படுகிறேன். அனைத்து நாட்டு மன்னர்களையும் அடித்து துன்புறுத்தி தங்களுக்கு நரபலியை இடுகின்றேன்.
அது மட்டுமில்லை, உனக்கு மரணம் நேர வேண்டும் என்றால் அந்த 100 மணிமுடி தரித்த மன்னர்களை எனக்கு பலி கொடுக்கவில்லை என்றால் உன்னுடைய மகளுக்கு திருமணமாகிவிட்டால் உன்னுடைய மனைவியாலேயே உனக்கு கழுவி.
அது மட்டுமில்லை, 100 மணிமுடி தரித்த மன்னர்களை பலி கொடுப்பதற்குள் என்னுடைய மகளுக்கு திருமணம் என்று ஒன்று நடந்தால் எனக்கு மரணம் ஏற்படும்.
கண்டிப்பாக.
அவ்வளவுதானே. நான் என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆசையே இல்லாமல் வளர்த்து வருகின்றேன். நீங்கள் கூறியவாறு 100 மணிமுடி தரித்த மன்னர்களை தங்களுக்காகவே பலியிடுகின்றேன். புறப்பட்டு வருகின்றேன்.
போட்டாங்க.
அண்ணி, உங்களுக்கு புதிய ஒரு உறவை காமிக்க போறேன்.
ஓய், யாரு இந்தியா? ஓ, இந்த கிரகத்துல வருமே அந்த அவளா இவா?
அப்படியா?
ஏண்டா யாருடா இவ?
ஓ ஏக்கா, இவளை பார்த்தோன்னே நான் ஒரு பாட்டு எழுதி வச்சுக்கிறேன்.
என்னடா பாட்டு?
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு இவர் வந்தா கொடி சிரிப்பு மைக்க புடி முதல்ல செருப்பாலடி படி இப்ப கோலமாலு இப்ப கிட்டா முக்காவாசி வாயு டோலு. மொத்தம் உங்க தான் வலிக்கும், எனக்கு ஒண்ணும் வலிக்காது.
ஏய் யாரு நீ?
ஏமா நல்லா ஐஸ் வைக்கிற மாதிரி இல்ல?
ஏண்டி?
அதே தாண்டா.
ஏய், யாரு தெரியல?
ஏய்
யாருன்னு தெரியல.
யாரு தெரியல?
தெரியலையே.
ஏண்டி
ஏய், யார் இது?
ஏன் பார்த்தா தெரியல?
யார் இது?
ஏய், என்ன கை தட்டுறா? ஏன் அம்மா பார்த்தா அப்படிதான் இருக்குது.
ஏய், எப்படி இருக்குது?
போற காலத்த மாதிரி இருக்குது.
ஏய் எப்படி இல்ல பூவா நகாதி எத்தாய்
அண்ணி, இந்த நிலைமைக்கு நாங்க ஆவதற்கு காரணம் இதோ இருக்கா பாரு.
ஏன்
இவளா?
உத்தல பத்தலை உத்தல பத்தலை.
அவதான் அந்த பொலி.
ஏண்டி?
நான் சொல்றது கேளு.
சொல்லு சொல்லு.
இங்க பாரு, அவ கூட போவாத.
என்ன
அவகிட்ட ஒண்ணும் கிடையாது.
கிடையாது,
நாடு நகர் அனைத்து என் பேர்ல இருக்குது.
இருக்குது.
என் கூட வந்துரு அம்மா. உன்னை அச்சரப்பாக்க பக்கத்துல உனக்கு ஒரு கூடாரம் போட்டு ரெட் லைட் போட்டு கொடுத்துறேன். நீ மாட்டினா அப்படியே ரோல் பண்ணி
தளபதி,
ஓடு ஓடு.
தளபதி,
அம்மா
சரி, உன்னை அடிக்க கூடாதுன்னு யாரும் ஒரு ஆளு சொல்ல சொல்ல விட்டுறேன்.
அம்மா
யாரும் வாய் திறக்க மாட்டாளுங்க.
அம்மா,
சிரிக்கிறாள்.
எங்க அக்கா உனக்கு அக்கா கண்ணாடி போட்ட அக்கா அடிக்க வேணாம்னு சொல்லாடி அக்கா.
அடிக்கலாமா?
நீ பையா டேய்
போக்கிரிக்கு போக்கிரி ராஜாவா?
யாரு தெரியுதா? இருடா இருடா இருடா, அவன் ஏதோ சொல்ல வரான்டா.
அவரு என்ன சொல்ல வர்றாரு? வாங்க. ஆமா, என்ன தலையில சூர்யா?
டேய்
ஏன் தலையில சூர்யா?
டேய், சைலன்ஸ் சைலன்ஸ்.
தளபதி தானே நீ?
இதா இப்ப நீ என்ன சொல்ல வேணாலும் சொல்லு.
தளபதி தானே நீ? யாரு?
நான் ஒரு மனிதன்.
நீ மனுஷன் தெரியல, உனக்கு மிருகம் சொல்ல முடியும்?
நீ தானே கேட்ட.
ஏய், மணி ஊர்லாம் போட்டுக்கிற யாரு?
மக்கற்ற நாய்களே, யாருடா நீங்கள்?
நாய்களை
நாட்டை விட்டு வெளியேறிய நாய்கள், மாதர் நாய்கள் போய் ஆனா பிச்சை இங்க என்ன பண்றீங்க? நாட்டை விட்டு வெளியேறுங்கள். அமைச்சரே, எடு வாளை,
ஐயா அப்புறம்
அவன் தலை வெட்ட.
இப்ப எதுக்கு லோலோன்னு கத்திக்கிறாரு?
யார்? இரு இரு, யாரு தலையா யாரு வெட்டா?
அண்ணா கீழ்ச்சி வார் வேற தள்ளி விட்டுட்டாங்க.
என் காவல் இருக்கின்றார்.
போடா
ஏய், இது யாரு?
ஓரோரோ புளிய மரம்.
இருடா பையா,
இது யாரு உன் நாட்டுல?
பால கங்காதர திலகவதி.
பால கங்காதரன். அப்புறம் திலகவதி எங்க வரா?
வாடா பாபா,
ஐயா வாடா பாப்பா.
போடா.
வாடா பாபா.
டேய் வாடா, என்ன பாப்பா, என்ன வாடா பாப்பா.
பாபா
எங்க அண்ணன் தாங்க.
ஆ
கை தட்டு கை தட்டு டேய் கை தட்டுறா. என்னடா
அவர் தொடர்ந்து மைக்கில் கொஞ்சம் சொல்லுப்பா.
என்னன்னு சொன்னமா?
டீ வச்சுங்கிறாதான் ரெண்டு கப்பு வாங்கி கொடுத்தா அவர் குச்சி போடுவாராம்.
டீ வச்சுக்கிறாரா? ரெண்டு கப்பு வாங்கி கொடுக்கணுமா? டீ குடிச்சு விடுறோம்.
ஓய் பிரபு, அரே ராம், கியா ஹுவா?
நல்ல மனுஷன் அவர் போய் கேவான்ற. நாட்டை விட்டு வெளியேறிய உங்களுக்கு மறுபடியும் யாரா உள்ள விடுது? ஏய் வாடா பாப்பா.
ஏய் என்னடா உன் பொண்டாட்டி முருங்கைக்கார தடி கிடக்குறா?
சரண் சரண், செய்த தவறுக்கு மன்னிப்பு கேள்வி.
யாருக்கிட்ட
Silence silence.
புடி, உன்னை நான் மன்னிச்சிடுறேன்.
மன்னிச்சிரு.
இந்த நாட்டுல நீயே இரு. செய்த தவறெல்லாம் மன்னிச்சிடலாம்.
நீ செத்துறியா?
அது இருக்கான் பாரு, அவனை சாவடி.
அவனை சாவடிக்கணுமா? ஐயோ எங்க வீட்டுக்காரரை சாவடிக்க கூடாது. யாரு என் கூட துணைக்கு இருக்கிறியா?
அவங்களுக்கு அண்ணன் என்ன அண்ணன் கிடையாதா?
அண்ணன் கிடையாது இல்லையா?
ஆனா பாவிய.
ஏய் ஏங்க நீயே தான் வந்து மாட்டிக்கின, நீயே தான் வந்து மாட்டிக்கின.
சரி, அவனை சாவடி.
சாவடிக்கணுமா? செத்துறீங்க என்ன?
அடி பாவி, அடி நாட்டக்காரி, அடி மோசக்காரி, உடனிருந்தே கொல்லுமா வியாதி போலவே என் கூட இருந்தவே நல்லா நான் ஏமாத்தி கொடுக்க கொடுக்க நல்லா துணுப்பிட்டேன். இப்படி என்னை கொலை செய்து விட்டாயே அடி பாவி, நீ நல்லா வேற மாட்ட, நீ நாசமா போடுவ, நீ பைபாஸ்ல போடுவ, நீ லாரில ஏறி போடுவ, ஜேசிபி கார ஏற்றி போடுவான் உன்னை.
4 ரூபாய் பிரியாணி கொடுத்துருக்கா. 4 ரூபாய் பிரியாணி கொடுத்துருக்கேன் சாப்பிடுறேன். அட பாவி, அதுக்காக சாப்பாடு சாப்பிடாதே திரும்ப நானு.
அடி பாவி, ஐயா பையன் வாடா. வாவ்
அக்கா எங்கடி பாருங்க, இருக்குடியா நாடகம் முடியல, இருக்குடியா அதுக்குள்ள எடுத்துனாங்களே.
ஐயா வாங்க ஐயா, வயசுல சின்ன பையனா இருந்தாலும் இளவரசரே நீங்க தானே என் நாட்டிற்கு இளைய கதாநாயகன் அல்லவா நீங்கள்? கதாநாயகன் தலைவராஜா தமிழ் அதே கிடையாது ஐயா. ஏதோ நான் தெரியாம தவறு செய்து விட்டேன், என்ன மன்னிச்சுங்க ஐயா.
யாருடா நீ காலை வந்தாலும் சரி, என் கை மேல வந்தாலும் சரி, மணி மாட்டா.
ஓ ஆ ஆ ஏய் பாபு சகலா
Yes, tell me.
ஆ குழந்தை. ஆ அம்மா எனக்கு தமிழே தெரியாது, என்ன பேசுற?
எஸ் டெல் மீயா.
எனக்கு சமையல்
ஓஹோ ஓஹோ ஓ சாமியே, ஓ சாமியே.
குழந்தை வாயில முட்டாய் பேசுறியா?
சொல்ற, நல்லா பேச சொல்ற, சொல்றேன்.
ஆ முட்டா பேசுறியே அம்மா, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோமா, ஒரே ஒரு வார்த்தை மன்னிச்சுக்கோங்க.
யாரு மன்னிக்கணும்?
என்ன?
டேய், உன்னை மன்னிக்க முடியாத போடா.
ஆ.
என்னடா ஊழ விட்டுக்கிற?
எங்க செஞ்சுட்டா?
போச்சுயா
யாரு பையங்கா?
உங்க பையன்
யாரு யாரு?
வா, கொஞ்சம் துணியை கொஞ்சம் தலைமலை கொஞ்சம் துணி போடு சாமியே, நீ வேற அடிக்குது
பெரிய கப்பா உள்ள வச்சுக்கிறேன், உனக்கு மட்டும் ஸ்பெஷலா தரேன் நான்.
ஐயா, அவருக்கு ஒரு உண்மை தெரிஞ்சவன் என்னன்னு கேட்டு சொல்லுங்க ஐயா.
சாமியே. அட பாவி, பெற்ற மகளாக நினைக்க வேண்டியவளை நாட்டை விட்டு துரத்தி விட்டேன். மகனாக நினைக்க வேண்டியவளை கற்பையை கூட விட்டேன். இப்படிப்பட்ட செயல்களை செய்து உடனே என்னையே குற்றி விட்டானே பாவி. அக்கா கண்ணாடி போட்ட அக்கா,
யாரும் ஆயிவாதீங்க, தேட வந்துருவா.
அழுவாத அக்கா, அழுவாதீங்க. அடுத்த வருஷம் நாடகம் கொடுத்தீங்கன்னா நாங்க சீக்கிரமா ஓடி வருவோம் உங்களை பார்ப்பதற்காக. நான் சென்று விடுவேன் என்று கவலைப்படாதீர்கள். வாங்க
வராங்க பாரு, தோட்டத்துக்கு வராங்க பாரு.
அக்கா, இன்னும் நீ இருக்கின்றாயா? உங்க வீட்டுக்காரர் உங்க புள்ளைய கேட்டதா சொல்லுங்க அக்கா. நான் சாவ போறேன்.
இல்ல இல்ல, ஏமா அவன் என்ன கேக்குறான், நீ அப்புறமா வான்றீங்க.
காலைல பஸ்ல மாட்டிக்கோ, செத்துருவா.
வீட்டுக்காரி உங்க பையனை கேட்டதா சொல்லி நாளைக்கு வராங்களா உங்க வீட்டுக்கு?
நான் வந்து சாப்பிடுறேன்.